அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய மீனாட்சிபுரம் அப்படிங்கிற கிராமத்தை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த மீனாட்சிபுரம் கிராமத்தில் வந்து தற்போது மக்கள் யாருமே வசிக்கவே இல்லையா. மேலும் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து பல மர்மமான சம்பவங்கள்லாம் நடைபெறதாகவும் அதனால் மக்கள்லாம் காலி பண்ணி போனதாகவும் ஒரு தகவல் உலா வருது. உண்மையிலே மக்கள் வந்து எதற்காக காலி பண்ணி போனாங்க, இப்போது வந்து மக்கள் யாரும் வசிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம் அந்த ஊருக்கே நேரடியாக நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் அங்கே என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வந்து வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஒரு வழியாக மீனாட்சிபுரம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் அந்த கிராமம். கிட்டத்தட்ட இந்த கிராமத்துலாம் பார்த்திங்கன்னா மக்கள் யாருமே தற்போது வசிக்கவே இல்லையா. இதை வந்து நம்ம வந்து நேரடியாகவே நம்ம இப்போ விசிட் பண்ணி உண்மையாக இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து தேவிச்சீல்புரம் அதுலேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா அந்த மீனாட்சிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் வந்து மக்கள் யாருமே வசிக்காமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் அறவற்றமான கிராமமாக இருக்கதா ஒரு தகவல் வந்தது. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உண்மையிலே மக்கள் யாருமே வசிக்கலை. ஆனால் இங்கே பக்கத்து ஊரில் மக்கள் தான் கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த அமானுஷ்யங்கள் இருக்குது, பேய்கள் இருக்குது, இரவு நேரங்களில் வருது அப்படிங்கிறனாலையும் இங்குள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடம்பெயர்ந்து போனதாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது, இங்கே வந்து அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முற்றிலுமே கிடையாது. அதுலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த குடிநீர் வசதி அப்படிங்கிறது இங்கே அறவே கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கடை வசதி, மெடிக்கல் வசதி, ஸ்கூல் வசதி எதுவுமே இங்கே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வசிக்காமல் பக்கத்து மாநில ஊர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குடிபெயர்ந்தாங்க ஒரு தகவல் வருது. அந்த கிராமத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். வாங்க நம்ம அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வீடுகள்லாம் எந்த அளவு பார்த்தீங்கன்னா மனிதர்களே இல்லாமல் சிதிலடைஞ்சு கிடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை நீங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே வர முடியல அப்படின்னா அந்த வீடியோ மூலியமாக அந்த பாருங்கள் இந்த கிராமங்களை. அந்த பாருங்கள் மக்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்ந்த பகுதி தான் ஏற்கனவே. ஆனால் பாருங்கள், முட்செடிகள் அடர்ந்து அடர்ந்து இந்த பார்த்தீங்கன்னா மக்களே இல்லாத அளவுக்கு, நம்மளே நுழைய முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், மக்கள்லாம் இங்கே வசித்த பகுதி தான் வந்து இங்கே வந்து பாருங்கள். நீங்கள் கிட்ட வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது இந்த பகுதியெல்லாம். பாருங்க மக்கள்லாம், இதெல்லாம் ஏற்கனவே மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி தான். ஆனால் இன்றைக்கி ஆளே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடு எவ்வளோ சிதிலம் அடைஞ்சு இடியும் தருவாயில் இருக்குது பாருங்க. நம்மளே உள்ளே போகிறதுக்கு பயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிதிலம் அடைஞ்சு போய் இருக்குது. ஆனால் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தா மறுபடியும் வாழ தயாராக தான் இருக்காங்க இங்கே. இது அந்த ரோடு தான், அது மெயின் ரோடு. மக்கள் எப்படி எல்லாம் கட்டடங்கள் பழைய பழைய காலத்து கட்டடங்கள் இதெல்லாம் அப்படியே இடிஞ்சு போய் அப்படியே கிடக்குது. யாருமே இங்கே வர்றதே இல்லை போல இருக்குது. பல வருடமாக இது இப்படியே தான் கிடக்குது.
இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரிதா, இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே வந்து ஒரு வீடு வந்து முன்னாடி இருந்திருக்கு நம்ம நிற்கக்கூடிய பகுதியில். ஆனால் இப்போ அதோட மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னா அதோட நிலக்கதவு மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் அழிந்திருக்குது. ஆனால் நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வீடு. ஆனால் அங்கே மக்கள் இப்போ வந்து வசிக்கலை, பராமரிப்பு இல்லை அப்படிங்கிறனால அந்த வீடோட பார்த்தீங்கன்னா இடிஞ்சு இன்றைக்கி அதோட நிலக்கதவு மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், மிச்சம் தான் இந்த இதில் இப்போ மிச்சம். இப்போ பாருங்கள், இது ஒரு வீடு தான் பார்த்தீங்கன்னா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, மக்களே இல்லை. வீடும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் சிதிலடைஞ்சு போய் கிடக்குது. எந்த ஒரு இதுவுமே இல்லை. சுத்தமாக மக்கள் இங்கே வந்ததுக்கான அறிகுறியே இல்லை கொஞ்ச நாளாக. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இது ஒரு வீடு தான் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வீடு. ஆனால் இப்போ இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா சேதமடைஞ்சு போய் கிடக்குது. வாங்க நம்ம இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. நீங்களே பாருங்கள் வீடு எப்படி இருக்குன்ட்டு. மக்கள் நல்லா வசிச்சிருக்காங்க, அழகாக தெரியுது. ஆனால் இப்போ மக்கள் யாருமே இல்லைங்க. குடம்லாம் வச்சு இது பண்ணிட்டாங்க கடைசியாக. நம்மளுக்கே உள்ளே போகிறது பயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வீடு இருக்குது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இரவு நேரத்தில் உண்மையில இங்கே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சவாலான விஷயந்தான். பாருங்க, மக்கள் வந்து அந்த இதில் அந்த நேரத்தில் சமையல் பண்ணி செஞ்சால் சமையல் கூட இது வந்து கிட்டத்தட்ட அந்த கிராமத்துலாம் சொல்லுவாங்க இது வந்து அடுப்பாங்கரை அப்படின்ட்டு. இப்போ எப்படி கிடக்கு பாருங்க. அதாவது நண்பர்களே, இந்த மீனாட்சிபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மக்கள் யாருமே வசிக்கலை. அதாவது ஒரு நபர் மட்டும் வசிச்சிருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இறந்துட்டாங்க. இப்போ வந்து யாருமே வசிக்கலை அப்படின்னு அவங்க வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து பார்த்தையில வந்து இங்கே வந்து மக்கள் வந்து ஒரே ஒரு நபர் வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி வசித்து வந்து அந்த அவர் இறந்து போன அவருடைய பையன் வந்து வசிச்சுட்டு வராரு. நாம் இப்போ அவர்கிட்ட நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ அவர் என்ன சொல்கிறாங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலியமாக நீங்களும் பாருங்கள்.
வணக்கம் நாச்சி, உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் ரவி.
நீங்கள் வந்து முன்னாடி இருந்திருக்கீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா இருந்ததா அங்கே ஒரு தகவல் இருந்திருக்கு?
எங்கள் சின்ன வயசுலேருந்து நான் இங்கே தான் இருக்கோம். இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு 20 வருஷமாக நான் தூத்துக்குடியில் இருக்கேன்.
எங்கே தான் இருக்கீங்க? தூத்துக்குடியில் இருக்கீங்க.
டிரைவராக இருக்கேன்.
டிரைவராக இருக்கீங்க.
ஆமாம். என் தம்பி வந்து பக்கத்து ஊரில் தான் கல்யாணம் முடிச்சிருக்கான்.
ஆ
அவன் காலையில் ஒரு ட்ரிப்பு, சாயங்காலம் ஒரு ட்ரிப்பு வருவான்.
ஆ
இப்போ என்னென்னா, எங்கள் அப்பா வந்து சாவறதுக்கு முன்னாடி செத்தா நான் அந்த ஊரெலாம் சாவேன் அப்படின்னு என் வீட்டுக்கும் வர மாட்டார், என் தம்பி வீட்டுக்கும் போக மாட்டேன்ட்டார்.
ஆ ஆ
சாவுந்தட்டிக்கு இங்கே தான் இருந்தார். இப்போ எங்கள் அப்பா இறந்து 30 நாள் ஆகுது.
ஆ
அதனால சரி அப்பாவுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய, மாட்டை வித்துறக்கூடாது அப்படின்னு என் தம்பி தான், ஏன்னா நீ பார்க்குறதா இருந்தால் மாடு இருக்கட்டும், இல்லைன்னா மாட்டெல்லாம் கொடுத்துட்டு நம்ம காலி பண்ணுவோம் அப்படின்னா.
ஆ அப்படிங்களா?
இப்போ மாடு இருக்குது, விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ விவசாயம்லாம் பண்ணீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற விளைநிலங்கள்.
ஆமாம், வேலை நிலங்கள்லாம் பக்கத்தில் இருக்குது. 10-20 ஏக்கர் இருக்குது. அதுதான் இந்த வானவளைஞ்ச பூமி தான் எங்களுக்கு.
சரி அண்ணாச்சி, இப்போ வந்து இந்த மக்கள்லாம் எதுக்கு எதனால் காலி பண்ணி போனாங்க?
14 காலி பண்ணி வாங்கினாங்க. எந்த பொருள் வாங்கணும், ஒரு தீப்பெட்டி வாங்கணும்னாலும் இந்த செக்காரக்குடி தான் போகணும்.
செக்காரக்குடி தான் போகணும்.
அதான் பஞ்சாயத்து தலைவர்.
ஓ, செக்காரக்குடி இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
தண்ணி கிடையாது. ஆக மொத்தம் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும்.
அது 3 கிலோமீட்டர் இருக்குது.
3 மைல் வரும்.
3 மைல் இருக்கும்.
ஆமாம். ஒரு தீப்பெட்டி வாங்கணும், எது வாங்கணும், ஒரு மண்டடி, ஒரு மாத்திரை மருந்து வாங்கணும்னா கூட அந்த காலத்துலேயே சைக்கிளில் குறுக்கு பாதையில் நாங்கள் படிப்பே அங்கே தான் போனோம், செக்காரக்குடி தான் போனோம்.
செக்காரக்குடி தான் போகணும்.
தண்ணி எடுக்கவே செக்காரக்குடி தான் போவோம். பஞ்சாயத்து தலைவர் எதுவுமே கண்டுக்கிடவும் இல்லை.
ஆ
பிற இந்த ஊரில் என்ன அந்த வெளியே போகிற பையங்க, நான்லாம் வெளியே போய் இருந்தோம் அப்படி சொல்லுவோம், ஏங்க அங்கெல்லாம் இப்படி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது, ஏன் இந்த ஊரில் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு போய் ஏம்மா அங்கே போயிடுவோம்மா அப்படின்னு பையங்களாக எல்லாம் கூட்டு போய் ஒரு ஒரு வீடாக காலியாச்சு.
ஆ
நானும் போய் 20 வருஷம்னு வைங்களேன், 6 மாதத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவேன் எங்கள் அப்பாவை பார்க்க.
ஆ
அம்மா இறந்தாங்க, அப்படியே நான் போய் செட்டில் ஆகிட்டேன். வர்றதே கிடையாது. இப்போ அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கும்போது நான் வந்தேன்.
ஆ
அப்போ சொன்னார், எப்பா நான் செத்தா இங்கே தான் சாவேன் அப்படின்னு இந்த ஊரில் இருந்தார்.
ஆ
இப்போ பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, கருங்குளம் ஒன்றியம் சேர்மனுன்ட்டு ஒன்றிய சேர்மனு எங்கள் மாமாவுக்காண்டி டேங்கை கட்டி நான் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கருங்குளம் ஒன்றியத்தில் பேசி அவங்க லட்சுமணன் போட்டு
ஆ கொடுத்துருக்காங்களா? இப்போ அப்பா வந்து கடைசி எப்போ தவறுனாங்க? அது எவ்வளோ நாள்?
இப்போ தவறி 28 நாள் ஆகுது.
28 நாளா?
28 நாள் ஆகுது.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே வசிச்சுட்டு இருக்கீங்க.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அப்பாவை பார்க்கறதுக்காண்டி வந்தேன்.
4 மாதம் முன்னாடி இருந்து இங்கே இருக்கீங்க. இப்போ ஆனால் நீங்கள் தான் இருக்கீங்க இங்கே.
நான் இருக்கேன். என் தம்பி இப்போ தான் வந்துட்டு போயிருக்கான். இன்னும் நைட்டு வருவான்.
நைட்டும் இருக்குங்க.
நைட்டு வந்துடுவான். நைட்டு வந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போவான்.
அப்போங்க ஆ Okay okay okay.
அவன் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்கான்.
அப்போ இந்த ஊரில் வந்து இந்த பேய் கதைகள், இந்த அமானுஷ்யங்கள் அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஏன் பேய் கதெல்லாம் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இங்கே வந்து மெயின் பிரச்சனை இந்த அடிப்படை வசதிகள் இல்லை, குடிநீர் பிரச்சனை, ரோடு வசதி, கடைகள் வசதி இந்த மாதிரி இல்லை, மெடிக்கல் வசதி இந்த மாதிரி இல்லை.
அடிப்படை வசதி கிடையாது, கடைகள் கிடையாது, மெடிக்கல் இது இல்லை. இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், இந்த ஊரில் நான் இருக்கும்போதே 100 வீட்டுக்கு மேலே இருந்தாங்க.
100 வீட்டுக்கு மேலே அப்போ இருந்தாங்க மக்கள்லாம், அப்போ வசிச்சிருக்காங்க.
100 வீட்டுக்கு மேலே இருந்தாங்க நான் சின்ன பிள்ளையில. ஆமாம், ஜே ஜேன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அங்கே கபடி விளாட, சில்லாங்குச்சி விளாட எல்லா பையங்களும் போவோம் செய்வோம்.
அப்படிங்க.
பள்ளிக்கூடம் இருந்தது, கோயில் வருஷத்துக்கு கொடை நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
இப்போ நான்லாம் தலையெடுத்த பிறகு என் தம்பி தான் ஒரு கொடை கொடுத்துருக்கான்.
கொடை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த அதில் அம்மன் கோயில் இருக்குது, அவன் கொடை கொடுக்கான்.
கோயில் என்ன கோயில் இருக்குதுங்க? அம்மன் கோயில் இருக்குது.
இந்த வருஷம் கொடை கொடுக்கறது தான் அப்பா சீரியஸாக இருக்கிறதுனால வேண்டாம்.
இப்போ கொடை கொடுத்தீங்கன்னா மக்கள்லாம் வருவாங்களா இல்லை நீங்கள்?
வருவாங்க, அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஜேசிபி விட்டு
இப்போ இந்த இங்கே இருக்க வீடெல்லாம் அவங்க விற்றுட்டாங்களா இல்லைன்னா சும்மா போயிருக்காங்களா?
விற்கல அவங்கவுங்க இது இருக்காங்க, செட்டில் ஆகி இருக்காங்க.
எல்லாம் அங்கங்கே செட்டில் ஆகிட்டாங்க எல்லாருமே.
இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்க வராங்கன்னா ஜேசிபி போட்டு க்ளீன் பண்ணுங்க, நான் வந்து பணம் தரேன் அப்படிம்பாங்க.
ஓ, க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஒரு குச்சியில் போட்டு அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
ஆனால் இங்கே உள்ள இடங்கள் எல்லாம் அப்படி வீடுலாம் அப்படியே தான் அவங்க பேரில் தான் இருக்குது. இன்னும் எந்த ஒரு விற்பனை ஆகலை.
விற்பனை ஆகலை, விற்பனை ஆகலை.
சரி சரி.
இப்பவும் இந்த இடத்த கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். கொடுக்கறதுக்கான வழி இல்லை. அவர் ஒரு ஆள் தான் இருக்கார், கோயில்பட்டில் இருக்கார்.
ஓ சரி.
கொடுக்கறதுக்கு வழி இல்லை.
ஆனால் இந்த மீனாட்சிபுரம் பகுதியில் நீங்கள் மட்டும்தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஐயோ ஆமாம் இருக்கும்.
அப்பாவுக்கு பொழுது நீங்கள் பையன் நீங்கள் வசிச்சுட்டு வர்றீங்க.
இப்போ விவசாயம் கிடக்கு, என்னை விட்டுட்டு போனோம்னா இந்த விவசாயத்தை நம்ம என்ன பண்ண அப்படின்னு.
வெளியே எங்கே பக்கத்தில் இருக்குதோ?
பக்கத்தில் கம்பம், நாற்று, மாட்டுகளுக்கு புல், ஆமாம், பாசி பயிறு உளுந்து போட்டோம்.
அது என்ன விலை விற்கிறீங்க? கம்பு மக்காச்சோளம் அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ எதுவும் போட்டிருக்கீங்களா? இப்போ போட்டிருக்கீங்க.
இப்போ நம்ம புரட்டாசி மாதம் விதைக்க ஆரம்பிப்போம்.
ஆ
இப்போ தை மாதம் அதுக்குள்ளே எடுப்போம்.
சரி சரி.
இந்த 6 மாதம் சும்மா இருப்போம். 6 மாதம் இது
நீங்கள் இது சம்மந்தமாக எதுவும் கோரிக்கை வச்சிங்களா? பஞ்சாயத்து தலைவரோ இல்லை
சப் கலெக்டர் வரைக்கும் நாங்கள் எல்லாம் போனோம்.
அதை பார்த்தாங்களா வந்து பார்த்து என்ன பண்ணாங்க?
எல்லாம் வந்து பார்த்தாங்க. அந்த நேரத்தில் எடப்பாடி ஆட்சி இருந்துச்சு.
எதுவும் நடவடிக்கை எடுத்தாங்களா?
எல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க. எடுத்து முடியறதுக்குள்ள அவங்க ஆட்சி போச்சு.
ஆ.
அந்த அன்றைக்கி அதை அப்படியே விட்டாங்க.
இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு நபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே வந்து பெரும்பாலும் அடிப்படை வசதிகள் தான் பெரும்பாலும் பிரச்சனையாக இருக்குது. அதனால் இங்கே வந்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த அரசாங்கம் மீண்டும் மக்கள் வந்து வாழ தயாராக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ மூலியமாக அரசாங்கம் வந்து இந்த பகுதியில் வந்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து மீண்டும் இந்த மக்களை வந்து குடியமர்த்த வேண்டும் என்பது தான் நம்ம வீடியோ மூலியமாக தெரியப்படுத்திக்கிறோம்.